வேற மாநிலத்துக்கு போனா தமிழ்நாட்டிலிருந்து வர்றேன்னு சொல்லிடாத, india விட்டு வெளியில போனா இந்தியாவிலிருந்து வர்றேன்னு சொல்லிடாத. எதையாவது ஒரு நாட்டு பேரை சொல்லிட்டு போ, இல்லைன்னா ஊமை மரியாதை பாபான்னு பேசிட்டு போ. எதையும் பேசி தொலைஞ்சிடாது. ஒரு பயம் மதிக்க மாட்டான் உன்னை. இவ்வளவு இழிவு, இவ்வளவு கேவலம், இவ்வளவு பின்னடைவு, இவ்வளவு வீழ்ச்சி, இவ்வளவு தாழ்ச்சி, உனக்கு ஒண்ணு இல்லை. நீ டாஸ்மார்க் சரக்கை இவர்கள் பாதுகாக்கிற கிடங்கு குடோன் எப்படி இருக்கிறது பார். வலையொலியிலே குளிரூட்டப்பட்ட அறை அழகாக அடுக்கி வைத்த அங்கே வாயிலே காவலர்கள் பாதுகாப்பிற்கு. ஆனால் நீ வெம்பாடு விட்டு உழுது விதைச்சு விளைய வச்ச உணவுப் பொருள் நெல், கேழ்வரகு, கம்பு, இந்த தானியங்களை கொள்முதல் செய்து இவர்கள் சேமித்து வைத்திருக்க கிடங்கு எங்கே? இந்த விக்கிரவாண்டியிலே ஒரு சேமிப்பு கிடங்கு காட்டு பாப்போம், காட்டு. எத்தனை காட்சிகளை நீ பார்க்கிறாய்? நானே போய் நேரில் செஞ்சிருக்க பல நூறு ஆயிரம் மூடைகளை அடுக்கி தெருவில் சின்ன தார்பாய் தெருவில் அப்படியே அடுக்கி தார்பாயை போட்டு தார்பாய் காத்தடிச்சுன்னு தூக்கிட்டு போய் மழை பெஞ்சு நினைச்சு முளைச்சிருது நெல். எலிதின்னு எறும்புதுன்னு நாசமாக்கி என் உழைப்பு கொடுக்கிற மரியாதை இவ்வளவுதான், இவ்வளவுதான். இப்ப என்ன தேவைப்படுது? ஒரு தலைகீழ் மாற்றம். ஒன்றிய மாவட்ட தலைநகர்கள் தோறும் உணவுப் பொருளை சேமிக்கிற பாதுகாப்பு கிடங்குகள் கட்டணும். இவர்கள் கட்ட மாட்டார்கள். அவங்க அப்பா பேர்ல ஜல்லிக்கட்டுக்கு திடல், அவங்க அப்பா பேர்ல நூலகம், அவங்க அப்பா பேர்ல பல்நோக்கு தொலைநோக்கு மருத்துவம், இதான் கட்டுவாங்க. இப்ப இருக்கிற மருத்துவமனையில் என்ன கூட்டம் பிதுங்கி வெளியுதா? இருக்கிற மருத்துவமனையில பார்க்குற டாக்டர் மருத்துவருக்கு வேலை கொடுக்க முடியல, காசு கொடுக்க முடியல, சம்பளம் கொடுக்க முடியல. இருக்கிற மருத்துவமனையில பார்க்குற செவிலியர் பணியை நிரந்தரம் பண்ண முடியல. எதை நோக்கி நகர்த்தி கொண்டு போறார்கள் என்று அறிவார்ந்த என் மக்கள் சிந்திச்சு பார்க்கணும். கண்ணை மூடிக்கிட்டு சும்மா உதயசூரியனுக்கே போடுறது.